சமீபத்தில் கவின் நடிப்பில் ஸ்டார் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வந்து நிறைய இடங்களில் வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் காட்சி ஆரம்பிக்கிறதுலேருந்தே தலைவரோட ரெஃபரன்ஸ் வந்து நிறைய இடங்களில் வருது. அப்போது இந்த படையப்பா பிஜிஎம்மில் தலைவர் போல் கவின் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட படையப்பா கட் அவுட் வந்து பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சிக்கு செலிப்ரேஷனும் பயங்கரமாக இருக்குது. அந்த காட்சி வரும்போது தியேட்டர்லையும் பார்த்திங்கன்னா சும்மா பயங்கரமான விசில் சத்தங்கள், ஆரவாரங்கள், கைத்தட்டல்கள் அப்படின்னு சூப்பராக இருக்குது. யார் படம் ஓடினாலும் தலைவர் வந்தார் அப்படின்னா அங்கே வந்து தியேட்டரே சும்மா அதிர தான் செய்யுது. இந்த படத்தோட டைரக்டரான இளன் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர் அப்படின்னு அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதாவது அம்மா அப்பாவுக்கு அடுத்தபடியாக எனக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் தான் எல்லாமே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்டவர் தலைவரோட ரெஃபரன்ஸ் இல்லாமல் படம் எடுப்பாரா என்ன? ஸ்டார் படம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.